ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஆசைப்பட்டு விரும்பி என்கிட்ட கேட்ட வீடியோ தான். இந்த வீடியோக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்றதும் நான் சொல்லலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்ம வியூவர்ஸ் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டீங்க. இந்த வீடியோ வந்து எது எதை நோக்கி அப்படின்னா, நான் எவ்வளோ கிராம் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத சொல்கிறத பொறுத்து தான். சேவிங்ஸுன்றது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப வந்து முக்கியங்க. ஆனால் நான் சேவ் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு மோட்டிவேட் ஆகும், உங்களுக்கும் வந்து சேமிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டும். நான் வந்து எவ்வளோ கிராம் சேமிச்சிருக்கேன், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை சவரனா வந்து இது வந்து நம்மளுடைய கோல்டுல வந்து கன்வெர்ட் ஆயிருக்கு அப்படின்றதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு லோகோக்கு கீழே இருக்க அந்த லிங்கை தொட்டிங்க அப்படின்னா லாங் வீடியோ வரும். அந்த வீடியோவில் போய் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்க்கும்பொழுது இதில் நான் எத்தனை கிராம் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு அது அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதை போய் பார்த்து நீங்களும் சேவ் பண்ண பழகிக்கிங்க. சேவிங்ஸுன்றது ரொம்பவே முக்கியங்க. காசை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நம்ம சம்பாதிக்கிறது ரொம்பவே கடினப்பட்டு சம்பாதிக்கிறோம். அந்த காசை வந்து வேல்யூபிளாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. கோல்டு ரேட்டு எப்படியெல்லாம் குறையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. Thank you. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ப்ளீஸ் ஐஃப் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.